LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும்.
பொதுவாகவே விநாயகரது வழிபாடு நம்முடைய கஷ்டங்களை எல்லாம் போக்கக்கூடியது. விக்னங்களை தீர்க்கும் விநாயகரை உண்மையான பக்தியோடு இரு கைகளை கூப்பி வணங்கினாலே போதும், வரங்களை வாரி வாரி வழங்கி விடுவார். இருப்பினும் நம்முடைய கோரிக்கைகள் கொஞ்சம் பெரிய அளவில் இருக்கும் பட்சத்தில் அதற்கு உண்டான முறைகளோடு பூஜை செய்தால் பலனை அதிவிரைவாக பெற முடியும். அப்படிப்பட்ட ஒரு சங்கடகர சதுர்த்தி நாளன்று நாளைய தினம் 5/2/2026 தை மாதத்துடன் கூடிய சங்கடகர சதுர்த்தியில் நாம் எப்படி விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பூஜை செய்தால் அடுத்த சங்கடகர சதுர்த்தி அன்று உங்களுடைய கஷ்டங்களில் ஒரு பங்கு கஷ்டமாவது நிச்சயம் குறைந்திருக்கும். நாம் எல்லோரது வீட்டிலும் விநாயகரது திருவுருவப்படம் அல்லது சிலை, இது இரண்டில் ஏதாவது ஒன்று கட்டாயம் எடுக்கும். படமாக இருந்தால் அதை துடைத்து சந்தன குங்குமம் போட்டு வைத்து கொள்ள வேண்டும். சிலையாக இருந்தால் கட்டாயமாக நாளை விநாயகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு சிவப்பு நிற பூ, சிவப்பு நிற நிவேத்தனம், சிவப்பு நிற விளக்கு ஏற்றும் திரி, ஒரு சிவப்பு நிற துணி, 1 ரூபாய் நாணயம் கட்டாயம் தேவை. பூஜை அறையில் அலங்காரங்களை முடித்து வைத்துவிட்டு விநாயகருக்கென்று நாளை ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து கொள்ள வேண்டும். விநாயகருக்கு சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நிவேத்தனத்தை வைக்கலாம். அது உலர் திராட்சை, நாட்டு சர்க்கரை, வெல்லம் எதுவாக இருந்தாலும் சரி. 2 பேரிச்சம்பழங்கள் இருந்தாலும் அதை விநாயகருக்கு நிவேத்தனமாக வைத்து விடுங்கள். செம்பருத்தி பூ, அரளிப்பூ இதில் எது கிடைத்தாலும் விநாயகருக்கு சூட்டலாம். கனகாம்பரம் கூட வைக்கலாம். ஒரு சிவப்பு நிற துணியை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் முழுமையாக தீர வேண்டும் என்று 1 ரூபாய் நாணயத்தை அந்த சிவப்பு நிற துணியில் வைத்து முடிந்து விநாயகரது பாதங்களில் வைத்து விடுங்கள். அடுத்தபடியாக விநாயகரின் படத்திற்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்து விடுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கும் சிவப்பு நிற குங்குமத்தை எடுத்து விநாயகருக்கு 27 முறை அர்ச்சனை செய்ய வேண்டும். 27 முறை அர்ச்சனை செய்யும் போதும் ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி, ஓம் விக்னங்களை தீர்க்கும் விநாயகா போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி அர்ச்சனை செய்தால் போதும். இந்த பூஜையை நிறைவு செய்துவிட்டு இறுதியாக தீப தூப கற்பூர ஆதாரணை காட்டி உங்கள் பூஜையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனை செய்த குங்குமத்தை தினந்தோறும் நெற்றியில் இட்டுக் கொள்ளலாம். விநாயகரது பாதங்களில் வைத்த 1 ரூபாய் முடிச்சை விநாயகர் கோவிலுக்கு நீங்கள் எப்போது செல்கிறீர்களோ அப்போது கொண்டு போய் அந்த உண்டியலில் சேர்த்து விடுங்கள். இந்த சங்கடகர சதுர்த்தி அன்று மட்டுமல்ல, வரக்கூடிய எல்லா சதுர்த்தி நாளன்றும் மேல் சொன்ன முறைப்படி உங்களுடைய கோரிக்கைகளை விநாயகரிடம் வைத்து கொண்டே வாருங்கள். உங்களுடைய கடன் கஷ்டம், பண கஷ்டம், மன கஷ்டம் எதுவாக இருந்தாலும் அந்த கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய தொடங்கும். பணப்பிரச்சனைக்கு மட்டும்தான் இந்த வேண்டுதல் என்று கிடையாது. உங்களுக்கு ஏதாவது குறிக்கோள் இருக்கின்றது, அது நிறைவேற வேண்டும் என்னும் பட்சத்திலும் நீங்கள் விநாயகருக்கு இப்படி பூஜையை செய்து நல்ல பலனை பெறலாம். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.